வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாழ்க்கைக்கு உகந்த சில விஷயங்களை இங்கு பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். மொய் பணம். மொய் பணம்ன்றது கடன் தாங்க. ஒருத்தர் நமக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சா அதுக்கு மொய் செய்கிறாங்க. அந்த மொய் தற்காலிகமாக ஒருத்தர்கிட்ட நம்ம வாங்குகிற கடன் தான் நம்ம நினச்சிக்கணும். அவங்க செய்கிற மொய்யை நம்ம ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கணும். அவங்க பேர் போட்டு அவங்க எவ்வளோ செஞ்சாங்கன்ட்டு. அடுத்து அவங்க வீட்டு விசேஷம் அன்னைக்கு அவங்க செஞ்ச மொய் பணத்தை நாம் கூட 1 ரூபாவோ இல்லை 100 ரூபாவோ கூட வச்சு அவங்கக்கிட்ட திருப்பி நம்ம செலுத்த வேண்டும். இதுதான் மொய் பணம் சொல்லுவாங்க. அவங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம அவங்க வீட்டில் திருப்பி செய்யும்போது 500 ரூபாய் செஞ்சால் நல்லா இருக்காதான். எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதுக்கு மேலே 1 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பது தான் முறை. இருப்பதை கொண்டு வாழும் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. அடுத்தவர்கள் பார்த்து அந்த வாழ்க்கை நமக்கு அமையவில்லையே என்று நாம் நினைப்பதை விட ஆண்டவன் கொடுத்திருக்கும் இந்த வாழ்க்கை எவ்வளவோ சிறந்தது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நம்ம விட கீழே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கை அவங்கள விட மேலுன்ட்டு நமக்கு தோன்றும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கஷ்டமும் வர்றது நம்ம கையில் தாங்க இருக்குது. வாழ்க்கையை வகுத்து நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நமக்கு கஷ்டம் வராது. அப்படியே கஷ்டம் வந்தால் கூட அதை சரிப்படுத்துகிற அளவுக்கு நமக்கு திறமை இருந்தால் போதுங்க. மழை போல் கஷ்டம் வந்தாலும் பனி போல் அந்த கஷ்டத்தை விலக்கக்கூடிய திறன் நம்மிடம் இருக்க வேண்டும். கஷ்டம் வருதேன்ட்டு அதை நினச்சி நம்ம கவலைப்படுறதை விட வரும் கஷ்டத்தை ஏற்று அதுக்கு தீர்வு காண்பதே சிறப்பு. நம்ம எந்த செயல் செய்தாலும் பயந்து கொண்டு நம்ம அந்த செயலில் இறங்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த செயல் சரி வராது. செய்யும் செயலை துணிவுடன் நாம் செய்வதனால் நம்மளுடைய தைரியமே நமக்கு வெற்றியை கொடுக்குங்க. பலசாலி அவங்க கையில் பலம் இருக்கும். அவங்களுக்கு இளையவர்களை அவங்க துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இளையவர்கள் ஒரு முறை தலை நிமிர்ந்து தைரியமாக அவங்கள கண்ணுக்கு கண் பார்த்து பேச ஆரம்பித்தாங்கன்னா பலசாலி கூட பயப்பட தான் செய்வாங்க. ஏழ்மையிலே இருக்கிறோம், கஷ்டத்திலே இருக்கிறோன்ட்டு கவலைப்படாதீங்க. நீங்களும் ஒரு காலத்தில் கோபுர உச்சியில் இருப்பீங்க. அந்த நம்பிக்கையோடு வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறுங்க. எல்லோரிடமும் நாம் வெறுப்பாக பேசினா மற்றவர்கள் நம்மை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க.
ஆனால் வெறுப்பவர்களிடம் நாம் அன்பு செலுத்தினா அவங்களே மனம் மாறி நம்மளை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. உன்னை உதாசனப்படுத்துபவர்களிடம் எப்பவுமே தாழ்ந்து போகாதீங்க. உங்களை ஏறிட்டு பார்க்காம உங்கள் உதாசனப்படுத்தி உங்களை வெறுப்பவர்களிடம் விலகியே இருப்பது சிறப்பு. உங்ககிட்ட இருக்கிற குறை என்னன்ட்டு பாருங்க. உங்ககிட்ட இருக்கிற குறை மற்றவர்களுக்கு உங்களை பிடிக்காம கூட போகலாம். அதனால் உங்ககிட்ட இருக்கிற குறையை விலக்கி மற்றவர்களுக்கு பிடிக்கும்படி நிறைவாக வாழ பழகுங்க. மற்றவர்களிடம் 1000 குறை இருக்கலாங்க. அவங்க குறைய நம்ம சுட்டி காண்பிப்பது நாகரிகமே கிடையாது. குறை இருந்தால் அவங்கக்கிட்ட இருந்து தள்ளி இருங்க. இல்லை அவங்க குறைய சொல்லி நீங்கள் கெட்ட பேர் எடுத்துக்க வேண்டாம். அவங்களே மனம் உகந்து தன்னிடம் குறை இருப்பதை உணர்ந்து திருந்தினால் ஒழிய நாம் சொல்வதை அவங்க மனம் ஏற்றுக்கொள்ளாது. யாரிடமும் எப்பொழுதும் தன்மானத்தை மட்டும் இழக்கக்கூடாது. தன்மானத்தை இழக்கும் இடத்திலிருந்தே நீங்கள் விலகி இருப்பதே சிறந்தது. மற்றவர்களுக்கு நாம் மதிப்பு கொடுத்தால் நம்மை மற்றவர்கள் மதிப்பார்கள். நாம் உண்ணும் உணவு உண்பதற்கு முன் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு உண்ண வேண்டும். கண்ணை மூடுங்க, சாப்பாடை கையில் எடுத்துக்கோங்க. இறைவா, இன்றைய தினம் எனக்கு இந்த உணவு கிடைக்க உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்ட்டு சொல்லி அவங்கக்கிட்ட சமர்ப்பணம் செய்துவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உணவு பற்றாக்குறையே உங்களுக்கு ஏற்படாது. நகை விற்கிற விலைக்கு இனி வர காலத்தில் எங்கெங்கே குழந்தைங்களுக்கு நகை போட முடியும்? அதுவும் பெண் குழந்தைங்க பெற்றெடுத்தவங்களுக்கு வயிற்றுல புளியை கரைச்ச மாதிரி தான் இருக்கும். கவலையே படாதீங்க. குழந்தைங்க பெண் குழந்தையாக இருந்தால் என்ன, நல்லா படிக்க அவங்க தான் காலே நிற்கிற அளவுக்கு அவங்க நல்லா படித்து நல்ல வேலையில் அமர்ந்தாலே போதுங்க. அவங்க காலில் அவங்க நிற்க பழகிடுவாங்க. இந்த காலத்தில் பெண் என்ன ஆண் என்ன எல்லாமே சமம்தான். சேமிப்பு பணம் மட்டும் சேமிக்கிறது இல்லைங்க, நகை கூட சேமிக்கலாம். நகை விற்கிற குதிரை விலைக்கு நம்ம இப்படி சேமிக்கலாமே. நகை குறையிறும் போது நகை சீட்டு நல்ல கடை பார்த்து நீங்கள் நகை சீட்டு கட்ட ஆரம்பிங்க. அன்றைய தினம் என்ன விலையோ அந்த நகை கணக்கை அவங்க கணக்கு பண்ணி கணக்கில் எடுத்துப்பாங்க. நம்ம சீட்டு முடிஞ்சு கட்டும் பொழுது அன்றைக்கு குதிரை விலை இருந்தால் கூட நாம் எப்போ முன்னாடி கட்டணுமோ அன்றைய தினத்தில் நகை என்ன விலைக்கு விற்கப்பட்டதோ அந்த தினத்திலிருந்து அவங்க கணக்கு வைப்பாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நகை வாங்கி சேமிக்க முடியாதுன்ட்டு நினைக்காதீங்க. மாத சீட்டு நீங்கள் கட்டுங்க, கண்டிப்பாக நம்மாலும் நகை சேமிக்க முடியும்.
நகையில் வந்து நம்ம பணத்தை வந்து முதலீடு செய்வதனால் நம்ம வந்து நல்ல லாபத்தை ஈட்டலாம். நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நகை வாங்கினாவே இரட்டி குறுகிய காலத்தில் பல மடங்கு லாபம் நம்மளால் ஈட்ட முடியும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எப்போவுமே அன்னத்தை மட்டும் வீணாக்கவே கூடாதுங்க. அளவோடு வடித்து, அளவோடு நம்ம சமைச்சு, எந்த பொருளையும் வீணாக்காமல் சாப்பிடுவதும் ஒரு வித சேமிப்பு தான். எத்தனையோ பேர் பட்னியால் கஷ்டப்படுறாங்க. நமக்கு இந்த உணவாவது கிடைக்கிதே, அதை வந்து நம்ம வீணாக்காமல் நம்ம பயன்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, வீட்டு விழாக்கள் நடக்கும் இல்லைங்களா, ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் அப்போ நீங்கள் வந்து அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் இங்கெல்லாம் போய் வந்து அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த மாதிரி தினங்களில் வந்து நம்ம அனாதை குழந்தைகளோட ஒரு நாள் வந்து அவங்களோடு இருந்து கழிப்பது வந்து அந்த குழந்தைங்க எவ்வளோ மற்றற்ற மகிழ்ச்சி இருக்குங்க. அதனால் எப்போவுமே இப்போ பிறந்த நாள் அப்போ உங்களுக்கு திருமணம் நாள் அன்றைய தினம் அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களில் அவங்களோடு சேர்ந்து கொண்டாடுங்க. அவங்களும் ஒரு நாளாவது நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் நம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்தோம்னா நம்ம வாழ்கிறதுல அர்த்தமே இல்லைங்க. எல்லா விஷயங்களிலும் நம்பிக்கையோடு நாம் வாழும் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். உற்ற நண்பர் கடன் கேட்குறாங்களேன்னு கடன் கொடுத்தா கடன் வந்து ஒரு சமயம் பகையாக கூட மாற வாய்ப்பு உண்டு. கடன் கொடுக்காமையே நல்லவங்களாக இருந்துட்டு போயிடலாமே. கடன் கொடுத்து உறவுகள் கிட்ட கூட நம்ம கடன் கொடுத்து ஏன் வந்து கெட்ட பேரை வாங்கிக்கணும்? உறவுகளின் குணங்கள் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம உயர்ந்த நிலைக்கு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உறவினர்களுடைய குணங்கள், உண்மையான குணம் தெரியாது. ஆனால் நாம் நிலைமை தாழ்ந்து வந்துட்டா நம்ம உறவுகளின் உண்மையான குணம் நமக்கு அப்பொழுது தான் புரியும். வெளியே போகிறீங்களா? 500 ரூபா 1000 ரூபா நோட்டுகளை எடுத்துகிட்டு போகவே போகாதுங்க. எப்பவுமே வெளியில் போகிறதுக்கு தேவையான அளவு நோட்டுகளை, ரூபா நோட்டுகளை எடுத்துகிட்டு போங்க. நம்ம சாதாரண இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போனால் 100 ரூபாய் 200 ரூபாய் போதுமானதாக இருந்தால் அதோடு போடுறது சிறப்பு. நீங்கள் 500 ரூபாய் நோட்டு எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு பைசா கூட நம்ம கையில் இல்லாமல் எல்லாமே செலவு செய்து விட்டு தான் நம்ம வருவோம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாவே கண்டிப்பாக செலவாகுங்க. அதுவே வீட்டுக்குள்ளேயே இருந்து எப்பாவது ஒரு சமயம் வெளியே போகிறதுனால நம்ம அனாவசிய செலவுகளை கண்டிப்பாக நம்மளால் தவிர்க்க முடியும். நல்ல மனம் பிறரை வாழ்த்தும்.
நம்ம எப்பவுமே எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று நாம் எப்பவுமே நம் மனம் வாழ்த்தி கொண்டே இருக்க செய்யுங்க. அப்போது நம்ம அவங்கள வாழ்த்துறது அந்த வாழ்த்து நமக்கே திருப்பி கிடைக்கும். தீய மனம், மற்றவர் அழிவதை பார்க்கும் எண்ணம், இதுதான். அவங்க கிட்டவே இருந்தாவே நமக்கு அந்த காற்று பற்றாலே நாம் பொசுங்கி விடுவோம். அதனால் அப்பேற்பட்ட தீய எண்ணங்கள் உடையவர்களிடம் இருந்து நாம் விலகி இருப்பதே சிறப்பு. எதை கண்டும் அஞ்சாதீர்கள். பயம் நம்மை கொன்றுவிடும். அதை நீங்கள் அச்சத்தை விலக்கி துணிவுடன் இருங்க பார்ப்போம். உங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. அப்பேற்பட்ட மனநிலையை நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் சிந்திக்கணும், சிந்திக்கணும், சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். சிந்தனை செய்து வாழ்க்கையை வகுத்து நம் வாழ்வதனால் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.